பூரி செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன வேணும்னு பார்க்கலாம். கோதுமை மாவு வச்சுருக்கிறேன். அப்புறமா கொஞ்சமாக ரவை, அப்புறம் உப்பு தேவையான அளவு, ஆயில் வந்து கொஞ்சமாக, அதாவது மாவு வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஆயில். அதுக்கப்புறம் ஒரு வேளை தண்ணி நிறைய ஆயிடுச்சுன்னா கடைசியாக போட்டு பிசைகிறதுக்காக கொஞ்சமாக கோதுமை மாவு வச்சுருக்கிறேன். அப்புறம் தண்ணி, அவ்வளோதான். இப்போது எப்படி மாவு பிசைகிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக ஒரு ஆஃப் ஸ்பூன் வந்து ரவை போட்டுக்கலாம். அப்புறம் உப்பு வந்து எவ்வளோ தேவையோ அதை போட்டுக்கலாம். இப்போ வந்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம், இந்த உப்பு ரவையும். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். தண்ணியெல்லாம் போதும். இப்போ கடைசியாக கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம சப்பாத்திக்குன்னா இன்னும் கொஞ்சமாக அதிகமாகவே எண்ணெய் விட்டுக்கலாம். இது பூரி தானே, அதனால் எண்ணெய் வந்து நிறைய தேவையில்லை.
இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். பூரிக்கு வந்து ரொம்ப நேரம் வச்சுருக்கணும்லாம் அவசியம் இல்லை. சே மாவு பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இப்போ மாவு பிசைஞ்சு வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பூரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து மாவு வந்து பூரிக்கு தேவையான அளவு சின்ன சின்ன அளவாக உருட்டி வச்சுக்கலாம். இந்த அளவு மாவு எடுத்தால் போதும் பூரிக்கு. பாருங்கள், எண்ணெய் போட்டதுனால கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை மாவு. இந்த மாதிரி இந்த எல்லா மாவையும் நம்ம உருட்டி வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லா மாவையும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக அழகாக உருட்டி வச்சாச்சு. இனிமேல் நம்ம அதை தேய்ச்சி போட்டு எடுத்துடலாம். நான் வந்து தேய்க்கிறதுக்காக கொஞ்சம் மாவு வச்சுருக்கிறேன். அப்புறமா வந்து கடாயில் வந்து ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகிட்டு இருக்குது. நம்ம எப்படி தேய்க்கிறதுன்னு பார்க்கலாம். அதாவது ஒரு பக்கம் கனமாகவும் ஒரு பக்கம் மெலிசாகவும் இருக்க இருக்கக்கூடாது. எல்லா பக்கமும் ஈவனாக இருக்கணும். அப்போ தான் பூரி வந்து நல்லா புஷ்ஷுன்னு வரும்.
இப்போ வந்து பூரி வந்து நல்லா தேய்ச்சி வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம போடணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ பூரியை போட்டுடலாம். இப்போ திருப்பி போட்டுடலாம். இந்த கரண்டி வச்சு கொஞ்சம் எப்படியே அழுத்தி அழுத்தி விட்டோன்னா நல்லா புசுன்னு வரும். இப்போ அடுத்த பூரியை போட்டுடலாம். இந்த ஆயில் வந்து நல்லா இதிலிருந்து போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வச்சுருந்து அப்புறமா எடுக்கணும்.